வணக்கம். இன்னைக்கான பதிவு வசியத்திலேயே வந்து மூலிகை வசியம் தாங்க பார்க்க போகிறோம். மாந்திரிகத்தில் ஸ்ரீதேவி செங்கழுநீர்னு ஒரு மூலிகை இருக்குது. ரொம்ப பிரமாதமான ஒரு வேறு, அதில் இருக்கிற வேறு. அந்த வேரை எடுத்து வசியம் பண்ணணும்னாக்கா இவங்கள தான் வசியம் பண்ணணும்னு கிடையாது, சகல வசியமும் ஆகுங்க. யார் யாரெல்லாம் வந்து உங்களுக்கு அடங்காமல் இருக்காங்களோ அவங்க எல்லாரையுமே அடக்கி ஆளலாம். சரிங்களா? எதிரியாக இருந்தாலும் சரி, ஆண் பெண் வசியமாக இருந்தாலும் சரி, இப்போ உங்களுக்கு ஒரு பிஸ்னஸில் தொல்லை கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அவங்கள வசியம் பண்ணி நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்குற மாதிரி பண்ணிடலாங்க. ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யும். கணவன் மனைவிக்குள்ளேயே வந்து நிறைய சண்டைகள் இருக்கலாம், அவங்களையும் வசியம் பண்ணலாம். டோட்டல் வசியம்ங்க இது. டோட்டலாக வந்து உங்களை நோக்கி அப்படி சரண்டர் ஆகி உங்கள்கிட்ட இருப்பாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை மட்டும்தான் வேத வாக்காக இருக்கும். சரிங்களா? ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யும். அதனால் இவங்க இல்லை அவங்க இல்லைன்னு எல்லாத்துக்குமே கவலைப்படாதீங்க. மைண்டை பாசிட்டிவாக வச்சுங்க, மனசு நிம்மதியாக இருங்க, எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கும். சரிங்களா? யார் யாரெல்லாம் வந்து வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலைனாக்கா வாட்ஸ்அப் வந்து வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. நல்லதுங்க.